ஐந்து மணி நேரம் ஜிம், நீச்சல் பயிற்சி. பழைய தோனியை பார்க்க ரெடியா? சிஎஸ்கேவுக்கு Last dance. I P L இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நட்சத்திர வீரர் தோனி தன்னுடைய நாற்பத்தி நான்காவது வயதில் விளையாட உள்ளார். சிஎஸ்கே அணிக்காக ஐந்து கோப்பையை வென்று கொடுத்த தோனி வயதாகி வரும் நிலையில் அடுத்த சீசனில் விளையாட மாட்டார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தோனி தலைமையில் சிஎஸ்கே அணி கோப்பையை வென்றது. அடுத்த இரண்டு சீசனிலும் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட செல்ல முடியாமல் தடுமாறியது. இது தோனிக்கு மிகப்பெரிய மன கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் கோப்பையுடன் திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கும் தோனி கடைசியாக ஒருமுறை சிஎஸ்கே அணிக்காக விளையாட வேண்டும் என முடிவெடுத்திருக்கிறார். ஆனால் தோனிக்கு காலில் மூட்டு பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக அறுவை சிகிச்சை எல்லாம் தோனி மேற்கொண்டாலும் அவரால் பழைய மாதிரி முழு நேரமும் களத்தில் செலவிட முடியவில்லை. அதனால் தோனி பேட்டிங் செய்ய வரும்போது குறைந்த பந்துகள் மட்டும் இருந்தால் அதை எதிர்கொள்ள கீழ் வரிசையில் விளையாடுகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் எழுபத்து மூன்று பந்துகளை மட்டுமே தோனி எதிர்கொண்டார். இதேபோன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் தோனி நூற்று நாற்பத்தி ஐந்து பந்துகள் எதிர்கொண்டார். இதற்கு காரணம் சிஎஸ்கே அணியில் டாப் வரிசை வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்ததால் சில போட்டிகளில் தோனி முன்பே பேட்டிங் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இந்த நிலையில் கடைசி சீசனில் தன்னுடைய பழைய உடல் தகுதியை மீட்டு முழு நேரமும் களத்தில் செலவிட தோனி முடிவெடுத்துள்ளார். அதற்காக தற்போது தோனி விசேஷ பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். நாற்பத்தி நான்கு வயதான தோனி என்னென்ன பயிற்சி மேற்கொள்கிறார் என்பதை தற்போது பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் தோனி ஜிம்மில் ஐந்து மணி நேரம் பயிற்சி செய்வதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு பெரிய சிக்சர்களை அடிக்கும் வகையில் தோனி வலைப்பயிற்சியில் பெரிய ஷாட் ஆட முயற்சி செய்து வருகிறார். தமக்கு பழைய மாதிரி பந்துகளை அடிப்பதற்கு சக்தி இருக்கிறதா என்பதை முயற்சி செய்து பார்த்த தோனி அதனை எப்படி மேம்படுத்துவது, பவுலர்கள் யாக்கர்களை வீசினால் அதை எப்படி சமாளிப்பது என்பது போன்ற பயிற்சிகளை தோனி மேற்கொண்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் போட்டியில் இருக்கும் சூழல் போல் இத்தனை பந்துக்கு இத்தனை ரன்கள் அடிக்க வேண்டும், ஃபீல்டர்கள் இந்த இடத்திலெல்லாம் இருப்பார்கள் என்பதை கணக்கிட்டு மேட்ச் ஸ்டிமுலேஷன் என்ற முறையில் தோனி பயிற்சியை மேற்கொண்டு வருகிறார். இதை தவிர களத்தில் நாற்பது ஓவரும் நிற்கும் வகையில் இரண்டு மாதம் நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும் என்பதால் நீச்சல் பயிற்சியிலும் தோனி எடுத்து வருகிறார். இதன் மூலம் பழைய தோனியை ரசிகர்கள் ஒருமுறை பார்க்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.